Good morning teacher. நம்மளுக்கு போஷன் ட்ராக்கரில் 20.6வது வெர்ஷன் வந்திருக்கு. இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் நம்மளுக்கு என்னென்ன புதுசாக ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமிலி சர்வே பக்கத்தில் ஸ்டாக் பதிவுன்னு ஒன்று இருக்கும். இந்த ஸ்டாக் பதிவு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போஷன் ட்ராக்கரில் 20.6வது வெர்ஷனில் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இப்படி மாதிரி தான் மூப்பு பகுதி வரும். ஸோ இதை மேலே லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா கீழே வந்து இங்கே ப்ளஸ் சிம்பிள்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? இதை கிளிக் பண்ணிட்டிங்கன்னா என்றைக்கு உங்களுக்கு ஸ்டாக் வந்து ரிசீவ் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம கேலண்டர் மூலியமாக தொட்டு நம்ம பதிவேற்றம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு இப்போ 10ஆம் தேதி வந்துச்சுன்னா 10ஆம் தேதி தொட்டு அன்றைக்கி நம்ம எவ்வளோ பேக்கெட் வந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம், வாங்கியிருக்கோம். கர்ப்பிணி பெண்களுக்கு, பாலூட்டும் தாய்மார்களுக்கு, 6 to 3 வயது குழந்தைங்களுக்கு, 3 to 6 வயது குழந்தைங்களுக்கு பதிவு பண்ணுற மாதிரி இந்த ஸ்டாக் பதிவு பண்ணுற மாதிரி இந்த ஆப்ஷனில் கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அடுத்து ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கர்ப்பிணி பெண்களை பாலூட்டும் தாய்மார்களுக்கு இடம்பெயர்வு பண்ணும்போது நம்மளுக்கு புதுசாக ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டு இப்போ இந்த 3 புள்ளியை தொட்டு, சரிங்களா, இந்த 3 புள்ளியை தொட்டு பாலூட்டும் தாய்மாருக்கு இடம்பெயர்வு அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ இது மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த அம்மாவோட பேர் போட்டு எத்தனை வயசு, எத்தனை மாதம், அவங்களுடைய EDD date என்ன அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இவங்களுடைய என்றைக்கு டெலிவரி டேட் ஆயிருக்கு அப்படின்றத நான் பதிவேற்றம் பண்ணுறேன். இப்போ 19ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. 19ஆம் தேதி கொடுத்துட்டிங்கன்னா கேட்கும் எங்கே அவங்களுக்கு டெலிவரி டேட் ஆச்சு, வீடா மருத்துவமனையான்னு கேட்கும். ஸோ மருத்துவமனை கொடுத்துட்றோம். அடுத்து வந்து அவங்களுக்கு பிறந்த குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்கும். ஸோ பெண் குழந்தை, அந்த குழந்தையோட வெயிட்டு இங்கே வந்து ஹைட்டு பதிவேற்றம் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் செயல்முறை அப்படின்றத சப்மிட்டுன்றதை கொடுத்துடணும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் வந்து ஏஎன்சிலேருந்து பிஎன்சிக்கு மாற்றம் பண்ணிவிட்டு இதுக்கடுத்து தனியாக ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் அந்த குழந்தைங்களோட விவரத்தை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருச்சிதைவை பதிவு பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த 3 பிள்ளையை தொட்டிங்கன்னா கீழே வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மிஸ்கேரேஜ், அபார்ஷன், ஸ்டில் பர்த்துன்னு இருக்கும். ஸோ இதை கொடுத்துட்டிங்கன்னா அந்த அம்மாவோட பிறந்த தேதி ப்ளஸ் அந்த கருவுற்ற மாதத்தோடைய கேட்கும். கருச்சிதைவு வந்து என்னென்னா 20 வாரத்துக்குள்ளே நடந்ததுன்னா முதல் இதை கொடுக்கணும், இல்லை 20 வாரத்துக்கு மேலே நடந்ததுன்னா ரெண்டாவது இதை கொடுக்கணும், இல்லை குழந்தை இறந்தே பிறந்துச்சுன்னா மூணாவது பிரிவை வந்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து லாஸ்ட்டாக நம்மளுக்கு ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தினசரி கண்காணிப்பு, அதாவது டெய்லி ட்ராக்கிங்கில் நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த டெய்லி ட்ராக்கிங்கை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா THR/HCM இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்துட்டு நம்மளுக்கு அந்த குழந்தைங்களுடைய நம்ம ஹாட் குக்குடு மீல்ஸ் கொடுக்குறோம்ல அந்த விவரத்தை பதிவு பண்ணுற மாதிரி இதில் வருது. ஸோ அது எப்படின்றத நம்ம இந்த இதில் பார்க்கலாம்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 6 to 3லையும் 3 to 6லையும் நம்மளுடைய டிஹெச்ஆர் வந்து பதிவு பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுஜித் குமார் பையன் வந்து மையத்துக்கு வரான். ஸோ அவனுக்கு நம்ம வந்து என்ன கொடுப்போம், ஹெச்சிஎம் கொடுப்போம். ஸோ இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன், ஹெச்சிஎம்ன்றதை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎம் டைப்புன்றது ஒன்று வந்து கேட்குறாங்க. ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம என்னது சமைக்கப்பட்ட சூடான உணவு தான் கொடுக்குறோம். அப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் கொடுக்கணும். இல்லை சில மாநிலங்களில் நம்மளுக்கு பேக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பேக்கெட்டு செலக்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ நம்ம வந்து சமைக்கப்பட்ட சூடான உணவு தான் கொடுக்குறோம். ஸோ அதனால் குக்குடு மீல்ஸுன்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்துடணும். ஸோ இந்த பிரிவு எதில் ஓப்பன் ஆயிருக்குன்னா 6 to 3ன்ற பிரிவுலையும் 3 to 6ன்ற பிரிவுலையும் இந்த பிரிவு வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ எல்லோரும் தவறாமல் 20.6வது வெர்ஷனை வந்து அப்டேட் பண்ணி இந்த ஃபீச்சர்ஸ்லாம் ஒர்க் பண்ணி பாருங்கள். Thank you.